வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழகத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா நான்கு முனை போட்டி தான். மீடியாக்கள் எல்லாருமே என்ன பேசுகிறாங்க அப்படின்னா இருமுனை போட்டி தாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இருமுனை போட்டினை எதனால் பேசுகிறாங்க அப்படின்னா அதிமுக திமுக ரெண்டு பேருமே வந்து தமிழகத்தில் வந்து ஆட்சி செய்தவங்க, இவங்களுக்கு இடையே தான் வந்து போட்டி இருக்கும், மற்றபடி போட்டி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னா மாற்றுன்னு சொல்லி வந்தவங்க எல்லாருமே அதிமுக திமுகவோட தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இப்போ சரத்குமார் ஒரு வட்டம் மாற்றுன்னு சொல்லி வந்தார். அதற்கு முன்னாடியே வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து மாற்றுன்னு சொல்லி வந்தாங்க. நாளடைவில் அவங்க வந்து அதிமுக திமுகவோடு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் வந்து நாங்கள் தாங்க மாற்று அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அரசியலை எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா திமுக வேர்சஸ் தமிழக வெற்றி கழகம் இப்படி தான் வந்து நம்ம வந்து களத்தை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலெக்ஷனுக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இன்றைக்கி 8% மேலே வாக்கு பெற்று இன்றைக்கி ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக வந்து அவங்களும் மாறிட்டாங்க. இப்போ 4 கட்சிகள்லையுமே வந்து ஆள போகிறது யார் அப்படிங்கிறதான் இங்கே பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. இங்கிட்ட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், திமுகவினுடைய தலைவர் இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், அதற்கடுத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவரும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் அவர்களுமே வந்து முதலமைச்சர் வேட்பாளர். இந்த 4 பேர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி களத்தில் வந்து நிற்க போகிறாங்க, தேர்தலையும் வந்து சந்திக்க போகிறாங்க. எல்லாரும் வந்து கூட்டணிகள்லாம் வந்து ஓரளவு வந்து முடிவாயிருச்சு. இந்த முடிவான கூட்டணிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திமுகவோடு பார்த்தீங்கன்னா இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ்ஸு, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், இப்படியான கட்சிகள்லாம் வந்து ஒரு வலுவான ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. ஒரு மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லப்போனால் திமுக கிட்ட இருக்கிற கூட்டணி தான் மெகா கூட்டணின்னு சொல்லலாம். இங்கே எடப்பாடி பழனிசாமி பக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மற்றும் பிஜேபி, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபியோட ஒரு கூட்டணி வச்சு அவர் வந்து ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு அவர் வந்து தேர்தல் சுற்றுப்பயணம்னு சொல்லிவிட்டு பரப்புரைன்னு சொல்லிவிட்டு அவர் தனியாக வந்து எலெக்ஷன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தனிச்சு தான் வந்து களத்தில் நிற்கிறாங்க. 2016 தேர்தலிருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே வந்து நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் களத்தில் வந்து நிற்கிறாங்க. யாரோடையும் வந்து கூட்டணி இல்லை. அவங்க வந்து பாஜக, காங்கிரஸ், அதிமுக, திமுக இந்த கட்சிகளோடு எந்த காலத்துலையுமே வந்து நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் வந்து இருக்கிறாங்க. யாரோடையும் வந்து சமரசம் செய்யாமல் அவங்களும் வந்து களத்தில் இறங்க தயாராகிட்டாங்க.
புதிதாக ஆரம்பித்த நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமுமே வந்து இன்னைக்கு ஒரு 2 மாநாடு நடத்தி முடிச்சிட்டாங்க. மதுரையில் நடந்த மாநாடு கூட பார்த்தீங்கன்னா லட்சம் லட்சம் மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஒரு சினிமா துறையிலேருந்து பிரபலமானவர், அவர் வந்து நன்கு அறிந்த முகம், மக்கள் மத்தியில் வந்து ஒரு தெரிந்த முகமாக வந்து இருக்கிறாரு. ரசிகர்கள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த ரசிகர்கள் இன்னும் வந்து தொண்டர்களாக மாறி இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அவங்களும் வந்து தேர்தல் வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இந்த கூட்டணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு இதுவரையிலும் வந்து எந்த கட்சியிலும் வந்து கூட்டணி வந்து சேரலை. ஏன் சேராமல் இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ புதுசாக வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு விஜய். அவருடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது இன்னும் அவர் ப்ரூவ் பண்ணலை இல்லையா? புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாரு, அதனால் வந்து அவருக்கு இத்தனை பெர்சன்டேஜ் வாக்கு இருக்குது அப்படின்னு வந்து தெரியாது யாருக்குமே. கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளும் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, இதை புதுசாக வந்திருக்கிறாரு, இவரை நம்பி எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய நிலையும் இருக்குது. இப்போ வந்து ஏற்கனவே வந்து கட்சியை ஆரம்பித்து அவர் இத்தனை சதவீதம் வாக்கு இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா, இவங்கள்ட்ட வந்து இத்தனை சதவீத வாக்கு இருக்குது, நம்ம போய் சேரலாம், நம்ம சேர்ந்தால் வந்து வெற்றி பெறலாம், இத்தனை சதவீத வாக்குகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அவர் இன்னும் வந்து களத்தில் இப்போ தான் புதுசாக வந்து போகிறாங்க. நடிகர் விஜய் அவர்கள் வந்து களத்தில் புதுசாக போகிறாங்க. 2026 சட்டசபை தேர்தலில் மக்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து வந்ததுனால ஒரு எதிர்பார்ப்பு வேறு இருக்கும் இல்லையா? அந்த மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். விஜய் என்ன செய்ய போகிறாரு, என்ன பேச போகிறாரு, மக்களுக்கு என்னென்ன வந்து திட்டங்களை கொண்டு வர போகிறாரு, அவருடைய தேர்தல் வாக்குறுதிகள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை பொறுத்து தான் அவருடைய அரசியலுமே வந்து இருக்கும். தமிழகத்தை பொறுத்தளவில் நான்கு முனை போட்டி வந்து உருவாயிருச்சு. இந்த நான்கு முனை போட்டி ஜனவரிக்கு பின்னாடி எப்படி மாறும் அப்படிங்கிறதான் இப்போ அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படின்னா அதிமுக திமுக இருமுனை போட்டி தாங்க இங்கே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருமுனை போட்டி இருக்கும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து அதிமுகனுடைய எதிர்ப்பு அரசியல் திமுக, திமுகனுடைய எதிர்ப்பு அரசியல் அதிமுக அப்படின்னு சொல்லி மாறி மாறி இவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு தமிழகத்தை வந்து ஆட்சி செய்கிறதுனால இப்போ அரசியல் வந்து இவங்களை விட்டு நகர்ந்து எங்கேயும் போகாது, தேர்தல் அரசியல் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது மாதிரி தான் வந்து அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே வந்து அதை தான் பேசுகிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தேர்தல் பரப்புரை எப்படி போகுதுன்னா, மண் வளம் காக்கிறதுக்காக மட்டும்தான் அவங்களுடைய தேர்தல் பரப்புரையை முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மாடுகளுக்காக ஒரு மாநாடு ஒன்று நடத்துனாங்க. அது எல்லாருமே வந்து சிரித்தாங்க, என்னப்பா மாட்டுகளுக்கெல்லாம் மாநாடு நடத்துறாதா அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க. அப்படி இருந்துமே அந்த மாடுகளுக்காக ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாடு எதுக்காக நடத்தினார் அப்படின்னா, மேய்ச்சல் நிலம் எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற முறையில் தான் அவர் வந்து மாநாடு வந்து நடத்தியிருக்கிறார். ஒரு காட்டு மாடுகள் எல்லாம் எங்கே போய் மேயும், மேயக்கு இடமே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலம் இல்லாமல் இருக்குது. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து காடுகளுக்குள்ளே விட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் வந்து இங்கே உள்ளே விடாதீங்க அப்படின்னு சொல்லிவிடுறாங்க. அப்போ மேய்ச்சல் நிலமே அங்கே தான் இருக்குது, அங்கேயே உள்ளே விட மாட்டீங்கன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து மேய்ச்சல் நிலம் எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிவிட்டு மாடுகளுக்கு ஒரு மாநாடு நடத்தினார். அடுத்து வந்து மரங்களுக்கு ஒரு மாநாடு நடத்த போகிறார். இப்போ சீமான் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னா, மண் சார்ந்து, வளம் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து, தமிழர் நலன் சார்ந்து இப்படி வந்து அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. இப்போ தற்சார்பு நிலையை வந்து நம்ம எப்படியாவது அடையணும் அப்படிங்கிறதான் அவருடைய வந்து நோக்கமாக இருக்குது. அதிமுக என்ன பண்றாங்க அப்படின்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் புரட்சி தலைவி அம்மா காலத்திலையும் கொண்டு வந்த அந்த திட்டங்களை பூராமே பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து கொண்டு வந்த திட்டம் அப்படிங்கிறதான் பேசுகிறார் தவிர புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேரையோ புரட்சி தலைவி அம்மா அவருடைய பேரையோ வந்து உச்சரிக்க மாட்டேங்கிறாரு. இதனாலேயே தொண்டர்கள் வந்து பாதி பேர் அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி மீது. வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேசித்தான் அரசியலை கொண்டு போகணும், அப்பதான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சு அந்த அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. மக்கள் வந்து அதை விரும்பலை. திமுக ஆட்சியில என்ன செய்யலை அப்படிங்கிறத நீங்க வந்து கோடிட்டு காட்டுங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து விரும்புறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா திமுகவை அதிகமாக வந்து விமர்சனம் பண்ண மாட்டார். ஏன்னா திமுகவை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. திமுகவும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும், இரண்டாவது முறையாக வந்து நம்ம இந்த ஆட்சியை வந்து தக்க வைக்க முடியும், இரண்டாவது முறையாக நம்ம வந்து ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து முனைப்போடு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி திமுகவை அவரது எதிர்த்துலாம் பேசுறது கிடையாது. சும்மா போகிற போக்கில் பேசிட்டு போறாரு. போகிற இடங்கள்ல கூட்டங்களில் ஏதாவது ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு போகிறாங்க. இதை வந்து மக்கள் வந்து விரும்பலை, இந்த அரசியலை வந்து விரும்பலை. இது பிஜேபியோட கூட்டணி வச்சதுமே வந்து இது கட்சியினுடைய தொண்டர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ இப்போ பொதுமக்களுக்கோ வந்து அது பிடிக்கல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அதிமுக வேற, புரட்சித் தலைவர் அம்மா காலத்தில் இருந்த அதிமுகங்கிறது வேற, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கைக்குள்ள இருந்த அதிமுகங்கிறது வேற. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கையில் அதிமுக வந்த உடனே அதிமுக வந்து எல்லாருமே அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் பூராமே வந்து அதிருப்தியில வந்து இருக்கிறாங்க. தான் பொதுச் செயலாளர் என்ன நம்பித்தான் அதிமுகவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து தேர்தல் பரப்புரையை அவர் கொண்டு போனாலும் மக்கள் அதை ஏற்றுக்கலங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இது 2 கோடி தொண்டர்கள் அப்படிங்கிற ஒரு இலக்கோடு அவங்களும் வந்து தேர்தல் வேலையெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பூத்து கமிட்டியினுடைய மாநாடுகள்லாம் சமீபத்தில் வந்து கோயம்புத்தூரில் வந்து போட்டிருந்தாங்க. பூத் கமிட்டிகள்லாம் அங்கங்கே இருக்கிறது கட்டமைப்பை வந்து விரிவுபடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகத்தை பொறுத்தளவுல அரசியல் சூழல் வந்து பார்த்திங்கன்னா 2026 ஜனவரிக்கு பின்னாடி தான் வந்து மாறும். இப்போ வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இவங்கெல்லாம் வந்து எந்த கட்சியோடவும் கூட்டணி இல்லாமல் வந்து இருக்கிறாங்க. இப்போ வந்து விஜய் அவர்கள் பக்கமும் வந்து கூட்டணிக்கு அதிகமாக ஆட்கள் இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி பக்கமும் வந்து கூட்டணி வந்து கிடையாது. இப்போ அதிமுக திமுக கூட்டணியில தான் இன்றைக்கு எலெக்ஷனை வந்து சந்திக்க போகிறாங்க. திமுக பக்கம் வந்து ஒரு மெகா கூட்டணி வந்து உருவாயிருச்சு. ஆனால் இங்கே வந்து இப்போ அதிமுக பக்கம் மெகா கூட்டணி உருவாகும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் சொல்கிறாரே தவிர அந்த கூட்டணி அமைக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்த மாட்டேங்கிறாரு.
2024லையும் அதான் சொன்னார், 2026 அதான் சொன்னார். இதுவரையிலும் 1% வாக்கு உள்ள கட்சி கூட வந்து எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வைக்க தயாராக இல்லை. 2026 தேர்தல் களம் எப்படி இருக்குன்னா, தமிழகத்தை பொறுத்தளவில் நான்கு முனை போட்டி தான். 2026 ஜனவரிக்கு பின்னாடி இந்த நான்கு முனை போட்டி எந்தெந்த கட்சிகளுக்கு இடையே வந்து இருமுனை போட்டியாக மாறும் அப்படிங்கிறதான் எல்லாரும் எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அநேகமாக வந்து இங்கே இருமுனை போட்டிக்கான வாய்ப்புகள் வந்து இருக்காத மாதிரி தான் தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் என்ன நகர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.